Hello friends, praise the Lord. உபாகமம் 6:10-12 நாம் பார்க்குறோம். கர்த்தர் இஸ்ரேல் ஜனங்களுக்கு கொடுக்குற ஒரு வாக்குத்தத்தமான ஆசீர்வாதம் என்ன அப்படின்னா, நீங்கள் கட்டாத வீடு, நட்டாத தோட்டம், அதாவது நீங்கள் பிரயாசமே பட்டிருக்க மாட்டீங்க, அந்த ஆசீர்வாதத்திற்காக உழைச்சிருக்க மாட்டீங்க, அந்த ஆசீர்வாதங்களை நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் ஆசீர்வதித்து இஸ்ரேல் ஜனங்களுக்கு கானான் தேசத்தை கொடுக்குறாரு. ஆனால் இப்போ இஸ்ரேல் ஜனங்கள் என்ன செய்கிறாங்க? பாவம் செய்து என்ன பண்ணுறாங்க? அவங்க வந்து மற்ற தேசத்திற்கு அடிமைகளாக ஒவ்வொரு இடத்துக்கு அவங்க விரட்டப்படுறாங்க. ஆனால் இப்போ திரும்பி வரும்போது நம்ம பார்க்குறோம், ஆமோஸ் 9:14 பார்க்குறோம். இப்போ வந்து கட்டாத வீடு நட்டாத தோட்டம்லாம் இல்லை. இப்போ கர்த்தர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த இடம் வனாந்தரமாக என்ன இருக்குது, ஒரு வேஸ்ட் லேண்டாக இருக்குது. அங்கே நீங்கள் திருப்பி என்ன பண்ணணும் அப்படின்னா ரீபில்ட் பண்ணணும். கர்த்தர் வந்து நமக்கு வாய்ப்புகள் திரும்பி தருவார். நம்ம ஒரு தடவை பாவம் செய்து நம்ம ஆசீர்வாதத்தை இழந்து போகும்போது கர்த்தர் திரும்பி நமக்கு வாய்ப்பு தருவார். கண்டிப்பாக கர்த்தர் வந்து அவர் இரக்கத்தின் தெய்வன், கண்டிப்பாக வாய்ப்பு தருவார். ஆனால் அதற்கான விலைக்கிரயம் நம்ம தரணும். முதல் தடவை கட்டாத வீடு நட்டாத தோட்டத்திலலாம் கர்த்தர் கொடுத்தாரு. ஆனால் ரெண்டாவது தடவை கொடுக்கும்போது எல்லாம் இவங்க தான் என்ன பண்ணணும், திருப்பி ரீபில்ட் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. இப்போ எதுவும் ஃப்ரீயாக வரல, அதற்காக பிரயாசப்பட வேண்டியது இருந்துச்சு. ஸோ நம்ம செய்கிற பாவத்திற்கு கர்த்தர் இரக்கமாய் மன்னிச்சிருவார். ஆனால் அதற்கான ஒரு விலைக்கிரயம் நம்ம கொடுத்து தான் அப்புறம் நம்ம காரியங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நம்ம எச்சரிப்பாக கண்டிப்பாக இருக்கணும். God bless you.